சுபாஷ், சூப்பரா உங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் Dress select பண்ணிருக்கிய.
அது அது வந்துக்கா.
உண்மையிலேயே உங்க அம்மா அப்படியே ஒரு பத்து வயசு குறைஞ்ச மாதிரிலாம் இருக்காவோ.
சும்மா இரு chinna ponnu, நீ வேற கிண்டல் பண்ணிட்டு இருக்கா.
கமலாக்கா, மகனுக்கு கல்யாணத்தை முடிச்சு மாமனாரா மாமியாரா பதவியா இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்திய. ஆனா உங்க மகன் உங்க ரெண்டு பேரையும் மாடர்ன் மாமியாரு மாடர்ன் மாமனாரா மாத்திட்டானே.
நீ வேற chinna ponnu, சும்மா கிண்டல் பண்ணிட்டே இருக்கா.
வீட்டுக்கு வந்ததுல இருந்து ஒரு ஆள் விடாம எல்லாருமே என் கல்யாணத்தை பத்தியே பேசிக்கிட்டு இருக்காவோ. எப்படித்தான் எல்லாரையும் சமாளிக்க போறனோ? சமாளிச்சுதானே ஆகணும்.
என்ன சுபாஷ், எதையும் யோசிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு?
அது அது ஒண்ணு இல்லக்கா.
என்னப்போ ஒன்னும் தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியோ?
இந்த அக்கா என்னத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்க? ஒண்ணுமே புரியலையே.
என்ன சுபாஷ், பயங்கர யோசனையா இருக்கு. அம்மாவையும் அப்பாவையும் வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு போய் எந்த ஊரெல்லாம் சுத்தி காட்டலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கியோ?
ஆமாக்கா, கரெக்டா சொல்லிட்டியல.
ஆமா, யோசனை பலமா இருக்கும் போதே நினைச்சேன் நீ இப்படிதான் யோசிப்பான்னு.
ஆமாக்கா, நானும் அதை தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். எங்க அம்மாவையும் அப்பாவையும் வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு போகணும், நிறைய ஊரெல்லாம் சுத்தி காட்டணும்னு.
அப்புறம் என்ன, ரெண்டு பேருக்கும் பாஸ்போர்ட்டை ரெடி பண்ணிட வேண்டியதுதானே?
ஏன் chinna ponnu, அதான் ஏற்கனவே பாஸ்புக் எங்க வீட்ல ரெண்டெண்ணா இருக்கே.
எம்மா, அது பாஸ்புக் இல்லம்மா, வெளிநாட்டுக்கு போறதுக்கு பாஸ்போர்ட்.
கமலாக்கா, புது ட்ரெஸ் எல்லாம் உடுத்திட்டு காமெடி எல்லாம் பண்ணுதேல.
chinna ponnu, அது என்ன பாஸ்போர்ட்னு எனக்கு தெரியாதுல்ல, அதனாலதான் அப்படி சொன்னேன்.
சரிம்மாக்கா.
சரி மக்கான்னு சொல்லிக்கிட்டு எங்க கிளம்புதிய?
எடி, அது வந்து
இந்த கோட்டை சூட்டோட தெருவுக்கு போனேன்னு வச்சுக்கிடுங்க, நம்ம தெருவுல கிடக்கப்பட்ட அஞ்சாறு நாயெல்லாம் இது என்னடா புது ஆளா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு உமரை கடிச்சு கொதறிட போகுது.
ஆமாண்ணே, நம்ம தெருவுல உள்ள நாய்கள்லாம் புது ஆள் யாரையும் விட்டு வைக்காதுல.
எம்மாடி நீ வேற, நான் வெளியெல்லாம் ஒண்ணும் போகல. இந்த வெயில் காலத்துக்கு இப்படி கோட்டு சூட்டா போட்டிருக்குது, என்ன புழுக்கமா வெக்கையா இருக்கு தெரியுமா? அதான் ட்ரெஸ்ஸ மாத்தலாம்னு போறேன்.
அதானே பார்த்தேன்.
ஆமா chinna ponnu, எனக்கு என்ன கச கசான்னு இருக்கு தெரியுமா? நானும் போய் ட்ரெஸ் மாத்திர போறேன்.
யாமட்டி, உனக்கு இந்த Dress நல்லா தானே இருக்கு, இதை உடுத்திட்டுலாம் போனா நாயெல்லாம் ஒண்ணும் கடிக்காது.
சும்மா இரு வை, நீ வேற.
ஓஹோ, அண்ணன் ட்ரெஸ் நல்லா இருக்குன்னு சொன்ன உடனே கமலாக்காவுக்கு வெக்கத்தை பாரா.
போ chinna ponnu, நீ வேற.
பரவாயில்லையே, கமலாக்கா வெக்கப்படாத நான் இன்னைக்கு தானே பாக்கேன்.
எம்மாடி chinna ponnu, நானே இன்னைக்கு தான் பாக்கு.
கமலாக்கா ஒரே வெக்க மழையாத்தான் இருக்கு போங்க.
ஏ சும்மா இரு chinna ponnu, நீ வேற.
என்ன சுபாஷ் இப்படி சும்மா நின்று பாத்துக்கிட்டே நிக்க உங்க அம்மாவையும் அப்பாவையும்? ரெண்டு பேரும் எவ்வளவு அழகா ட்ரெஸ் பண்ணிருக்காவோ. போன் எடுத்து ஒரு ரெண்டு மூணு ஸ்டில் எடுக்காண்டமா? போட்டோ எடுத்தா தானே சூப்பரா ஃப்ரேம் பண்ணி வீட்டுக்குள்ள வீட்டு வாசலெல்லாம் மாட்ட முடியும்.
அது என்ன chinna ponnu, வீட்டுக்குள்ள போட்டோ பிரேம மாட்டலாம், அது என்ன வாசல்ல?
ஏக்கா, அது வந்து இந்த வீட்டுக்கு வரப்பட்ட பொண்ணுக்கு தெரியணும்ல, இதுதான் மாமனார் மாமியாருன்னு, அதுக்கு தான்.
என்ன சுபாஷ், நான் சொல்லது சரிதானே?
ஏக்கா நீங்க என்ன சொன்னாலும் சரிதான்க்கா.
அதான் நான் பார்த்தேன்.
இப்ப ட்ரெஸ் எல்லாம் ஒண்ணு மாத்தாண்டா. இப்ப நம்ம நேரா போட்டோ ஸ்டுடியோக்கு போய் பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ எல்லாம் எடுக்கணும்.
ஏமாக்கா, அதான் நம்ம வீட்ல நீ தான் போன் வச்சிருக்கேல்ல, அந்த போன்ல எடுத்தா என்ன? இந்த வெயில்ல இப்ப போட்டோ ஸ்டுடியோக்கு வரைக்கும் போகணுமாக்கும்.
எம்மா போன்ல எடுக்கலாமா? உங்களுக்கு பாஸ்போர்ட் ரெடி பண்ணணும்ல, அதுக்கு போட்டோ வேணுமா, அதனாலதான் கடைக்கு போய் எடுக்கலாம்னு சொல்லுதேன்.
வாரேன், கமலாக்காவும் அண்ணனும் ஃபாரினுக்கு போறதுக்கு ரெடி ஆயிட்டா உங்களுக்கு.
ஏக்கா இன்னும் பாஸ்போர்ட்டே எடுக்கலக்கா.
அதான் இப்ப பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ எடுக்க போறீல்ல, அப்ப பாஸ்போர்ட்டே எடுத்த மாதிரி தானே?
ஏக்கா நீங்க எவ்வளவு கிண்டலா பேசுதிய. இதெல்லாம் நான் ஒன்றரை வருஷம் கேட்காம அங்க வெளிநாட்டுல ஒத்தேல இருந்தேன்க்கா. இங்க வந்து எல்லார்கிட்டையும் பேசி சிரிச்சதுக்கு அப்புறம் தான்க்கா மனசே நல்லா சமாதானமா இருக்கு.
அதுக்கு தானே நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், இத்தனை வருஷம் நீ வெளிநாட்டுல வேலை பார்த்தது போதும், இனி உள்ளூர்ல ஏதாவது வேலையை தேடுன்னு. நீ தான் கேட்கவே மாட்டேக்க.
ஆ அப்புறம் சரிதான்.
என்னாச்சுக்கா?
இங்க பாரு சுபாஷ், உங்க அம்மா அப்பா மட்டும்தான் நீ வெளிநாட்டு கூட்டிட்டு போவியா? எங்களெல்லாம் கூட்டிட்டு போக மாட்டியா?
என்னக்கா இப்படி சொல்லிட்டியா? உங்களையெல்லாம் கூட்டிட்டு போகாமல?
அதான் நான் பார்த்தேன் சுபாஷ். சொல்ல போனா எங்களுக்கு கல்யாணமாகி நாலு வருஷத்துக்கு மேல ஆகுது, ஆனா இன்னும் ஹனிமூனுக்கே போகல தெரியுமா?
ஏக்கா அப்ப நீங்களும் அந்த அண்ணனை சீக்கிரமா பாஸ்போர்ட் எடுத்துருங்க என்ன?
பின்ன இப்போ வீட்டுக்கு போன உடனே பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணிட வேண்டியதுதானே? கமலாக்கா முகத்துல அப்படியே சிரிப்பை வச்சுக்கிட்டு மனசுக்குள்ள குமுறிட்டு கிடக்கிய அப்படிதானே?
என்ன chinna ponnu இப்படி சொல்லுதா?
பின்ன என்னக்கா, உங்க மகன் உங்களை வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்கான், கூடவே நாங்களும் வாரோம்னு சொன்னோம்ல, அதனால எங்களுக்கும் உங்க மகன் தான் டிக்கெட்டு செலவெல்லாம் பார்ப்பான். ஐயோ இவ செலவை இழுத்து விட்டுறதாளன்னு சொல்லிக்கிட்டு மனசுக்குள்ள குமுறிக்கிட்டு தானே இருக்கிய.
ஏக்கா என்னக்கா இப்படி சொல்லுதிய? எங்க அம்மா அப்படியெல்லாம் ஒண்ணு நினைக்க மாட்டாவ.
நினைக்க மாட்டாவளா? கமலாக்கா மனசுக்குள்ள என்ன நினைக்க ஒண்ணு எனக்கு தான் தெரியும். ஏக்கா கவலைப்படாதீங்க, எங்களுக்கான வெளிநாட்டு செலவை நாங்களே பாத்துக்கிடுதோம்.
ஏக்கா அப்படியெல்லாம் சொல்லாதியக்கா.
சரிடே, இன்னும் பாஸ்போர்ட்டுக்கே அப்ளை பண்ணல, அதுக்கப்புறம் பாத்துக்கிடலாம்.
அது சரிக்கா. ஆமா ஏக்கா உங்களுக்கு ஒரு பையன் பிறந்திருக்கானாமா?
என்னடே வந்து கொஞ்ச நேரம் தான் ஆகுது, அதுக்குள்ள எங்க வீட்டு பையனை பத்தி எல்லாம் கேக்கா?
ஏக்கா எனக்கு தெரியாமலாக்கா, எங்க அம்மா உங்களுக்கு குழந்தை பிறந்த உடனே எனக்கு போன் பண்ணி சொன்னாவல.
அப்படியா, பரவாயில்லையே.
ஆமாக்கா, நான் எப்ப போன் பண்ணாலும் நம்ம தெருவுல உள்ள எல்லாரையும் பத்தி விசாரிப்பேன் தெரியுமா?
ஓஹோ, அப்ப நம்ம தெருவுல உள்ள எல்லார் வீட்டு விஷயத்தையும் உங்க அம்மா அவங்ககிட்ட ஒப்பிச்சிருப்பாவளா?
ஆமாக்கா, நான் கேட்டு விசாரிப்போம்ல ஒவ்வொருத்தங்களா பத்தி, அப்ப எங்க அம்மா சொல்லுவாங்க. ஆமா ஏக்கா குட்டி பையன் உங்களை மாதிரி இருக்கானா இல்லைன்னா அண்ணன மாதிரி இருக்கானா?
மக்கா குட்டி பையன் chinna ponnu மாதிரி இல்ல, அவன் மாப்பிள்ளை மாதிரி இல்ல.
அப்ப மேனகாக்கா மாதிரி இருக்கானோ?
இல்ல மக்கா, சின்ன பொண்ணுக்கு மாமியாரு அவன், அவங்க ஆச்சியை உரிச்சு வச்சாப்ல இருப்பான் தெரியுமா?
அப்படியாமா, பரிமள பாட்டி மாதிரியே இருப்பானா?
ஆமா மக்கா, அவன் சிரிப்பு எல்லாமே அப்படியே ஆச்சியை உரிச்சு வச்சிருக்கான். இப்ப அளவோட கொஞ்சம் கொஞ்சமா பேசுவான் தெரியுமா?
அப்படியாமா, ஐயோ, எனக்கு இப்பவுமே அவனை பார்க்கணும் போல இருக்க.
ஐயோ chinna ponnu, உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும்னு நினைச்சா மறந்தே போயிட்டேன் பாத்துக்க. இப்ப என் மவன் என் மேனகா பத்தி சொன்ன உடனே தான் எனக்கு ஞாபகமே வருது.
என்னக்கா, என்ன விஷயம் என்னன்னு சொல்லுங்க.
உன் வீட்டுக்கு விருந்தாளெல்லாம் வந்திருக்கு தெரியுமா?
விருந்தாளா? யாருக்கா?
உன் சம்மந்தியாரி வந்திருக்கா.
யாத்தாடி மேனகாவா? என்னக்கா இது, நல்ல சந்தோஷமா தானே பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்தேன், திடீர்னு ஒரு பெரிய இடிய தூக்கி என் தலையில போட்டுட்டியல.
ஏன் பொய் சொல்லல, நான் உண்மையை தான் சொல்லுதேன்.
ஏக்கா என்னக்கா இப்படி சொல்லுதிய? மேனகா ஒருவேளை மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிட்டாளோ?
என்னக்கா மேனகான்னு சொன்ன உடனே இப்படி ஷாக் ஆகி நிக்கிய?
ஏன் சுபாஷ், என் நிலைமை உனக்கு எப்படி தெரியும்? ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு ஒரே ஒரு சம்மந்திகாரி இருக்கா. எப்ப அவ என்ன போட்டு படாத பாடு படுத்திட்டு கிடக்கா. இப்பதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மாமியார் வீட்டுல போய் செட்டில் ஆனா இப்ப மறுபடியும் வந்திருக்காளாம. அதை நினைச்சுதான் எனக்கு கஷ்டமா இருக்கு பத்துக்க. ஒருவேளை மறுபடியும் மாமியார் கூட சண்டை கிண்டையே போட்டு மாமியார் வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டாவளோ என்னவோ. இனி எங்க வீட்டுல நாள் கணக்குல இருப்பாளோ, மாச கணக்குல இருப்பாளோ, இல்லைன்னா வருஷ கணக்குல இங்கேயே இருப்பாளான்னு தெரியலையே.
ஏக்கா என்னக்கா இப்படி பயப்படுதிய?
நான் ஒண்ணும் பயப்படல சுபாஷ். இப்பதான் எந்த பிரச்சனையும் இல்லாம என் வாழ்க்கை நல்லா சந்தோஷமா போய்கிட்டு இருக்கு. இவ வேற குறுக்கால வந்துட்டாளேன்னு தான் கொஞ்சம் சங்கடமா இருக்கு பத்துக்க.
ஏன் chinna ponnu, நீ நினைக்க மாதிரி சங்கடமெல்லாம் ஒண்ணும் படாத. அவ மாமியார்லாம் ஒண்ணும் அவளை துரத்தி விடல. சொல்ல போனா வண்டியில அவ மாமியாரும் அவளும் சேர்ந்துதானே வந்தாவோ.
என்னக்கா சொல்லுதிய? மாமியார் மருமகளும் வண்டியில வந்தாவளா?
ஆமா, நீ இங்க வர்றதுக்கு முன்னாடி வீட்டு வாசல்ல நின்னுட்டு இருந்தனா, அப்ப நாலு முடி கூட கொஞ்சம் சின்ன தகராறு ஆயிட்டு பத்துக்க. அப்ப பேசிக்கிட்டு இருக்க நேரம் தான் மாமியார் மருமகளும் கெக்க பக்க கெக்க பக்க சிரிச்சுக்கிட்டே வண்டியில வந்தாவோ.
என்னக்கா சொல்லுதிய? மாமியார் மருமகளும் கெக்கபுக்க கெக்கபுக்கான்னு சிரிச்சுக்கிட்டே வந்தாவளா?
அட ஆமாங்க, என் ரெண்டு கண்ணால பார்த்தோம்னு சொல்லுதம்ல. அப்ப என்னாச்சுன்னா,
ஓஹோ அப்படியா?
ஆமா chinna ponnu, நாலு முடிய அவ ரெண்டு பேரும் சேர்ந்து நாக்கப்படுங்கிற மாதிரி நாலு கேள்வியை கேட்டுக்கிட்டுல போனாவோ.
பரவாயில்லையே. அப்ப மாமியார் மருமகளும் ஒத்துமையா தான் வந்திருக்காவோ? ரெண்டு பேரும் ஒத்துமையா வர்றது இருக்கட்டும், ஆனா எங்க வீட்டுக்கு வந்திருக்காவள, என்ன விஷயமா இருக்கும்?
அது இங்க இருந்துகிட்டு இருந்தா உனக்கு எப்படி தெரியும்? வீட்டுக்கு போனாதானே தெரியும்.
அட ஆமா பத்தியலக்கா, நான் வேற மேனகான்னு பேர சொன்ன உடனே கொஞ்சம் பதட்டம் ஆயிட்டு பாத்துக்கிடுங்க. சரிக்கா, அப்ப நான் வீட்டுக்கு கிளம்புது என்ன?
ஏக்கா என்னக்கா இப்படி அதிர்ச்சியாவே நிக்குதிய?
அட நீ வேறப்பா, என் சம்மந்திகாரிய பத்தி எனக்கெல்லாம் தெரியும். சரி சுபாஷ், குடும்பத்தோட போய் பாஸ்போர்ட் சைஸ் போட்டோலாம் எடுத்துட்டு வாங்க, நான் அப்புறமா வந்து மீட் பண்றேன், சரியா?
சரிக்கா, குட்டி பையனை பாக்கிறதுக்கு வீட்டுக்கு வர்றேன்னா?
ஆ சரி சுபாஷ். ஏக்கா நான் போயிட்டு வரேன்னா. என்ன நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிம்மா, போயிட்டு வா. அவளை பத்திலாம் ஒன்னும் பயப்படாத. ஏதாவது தகராறு பண்ணுனா என்கிட்ட சொல்லு.
எதுக்குன்னே?
இல்ல என்ன தகராறுன்னு தெரிஞ்சுக்கிடலாம்ல, அதுக்குதான் சொன்னேன்.
கூறு கெட்ட மனுஷா.
என்னடி?
பின்ன ஏதோ தகராறு பண்ணினா என்கிட்ட சொல்லு, என்ன தகராறுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லுவீரு. நான் என்ன நினைச்சோம்னா அவ ஏதாவது பிரச்சனை பண்ணினா என்கிட்ட சொல்லுமா, நான் வந்து அவளை கேள்வி கேட்கேன்னு சொல்லுவேன்னு நினைச்சேன். ஆனா நீ இப்படி சொல்லுவீரு.
ஏடி, நம்ம வீட்டுல நடக்கப்பட்ட தகராறையே என்னால சமாளிக்க முடியல. அவ வீட்டுல நடக்கப்பட்ட தகராறை நான் எப்படி டீ சமாளிப்பேன்?
அப்ப வாயை மூடிட்டு பேசாம நில்லும். பேசுதாரு பாரு பேச்சு, நானும் பேசுதேன்னு.
ஏடி கமலா, ஒண்ணு சொல்லுட்டா?
என்ன சொல்லி தொலையும்.
நீ கோபத்திலையும் எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா?
ஒருவேளை உண்மையிலேயே இந்த மனுஷன் சொல்லுற மாதிரி இந்த ட்ரெஸ்ல நாம ரொம்ப அழகா இருக்கோமோ?
கமலாக்கா, அந்த பக்கம் திரும்பி நின்று நீங்க சிரிக்கேன்னு எங்களுக்கு தெரியாமலா இருக்கு.
போ சின்ன பொண்ணு, நீ வேற.
சரிக்கா, அப்ப நான் போயிட்டு வரேன். ஐயோ கடவுளே, நம்ம வாழ்க்கையில விதி மட்டும் அடிக்கடி விளையாடிக்கிட்டே இருக்கும்மா. இப்ப என்னத்துக்கு வந்திருக்காளோ என் சம்மந்திகாரி. சரி போவோம்.
ஏம்மா மேனகாக்கா சின்ன பொண்ணாக்கா கூட நிறைய சண்டை போடுவாங்களோ?
ஆமாக்கா, ஒரு வீட்ல மைனி சம்மந்தி மாதிரிலாம் இருந்தா சண்டை பிரச்சனை எல்லாம் வரதானே செய்யும்.
மக்கா, ஆனா நம்ம வீட்டுக்கு வரப்பட்ட மருமகளுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. ஏன்னா நீ ஒத்தைக்கு ஒரு பையன் பத்தியா, நம்ம வீட்டுல உனக்கு அக்கா தங்கச்சின்னு யாரும் இல்ல இல்ல, அதனால நம்ம வீட்டுல மைனி சம்மந்தி மாருன்னு சண்டையெல்லாம் ஒண்ணும் வராது. என்ன பேச்சு எடுத்தாலும் கடைசியில கல்யாண பேச்சுல வந்துதான் முடிக்காமம்மா. ஹம், சமாளிப்போம்.
ஆச்சி, எனக்கு கண்ணாடி மாத்தணும் பாத்துக்க. நார்வேல் வரைக்கும் போகணுமே. அட நானே மறந்து போயிட்டேன் மக்கா, நீயே ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொன்ன பத்தியா? என்ன பார்வதி, ஆச்சியும் பேத்தியும் என்னத மறந்துட்டிய? வா பொண்ணு தாயி, வாங்க ஆச்சி உட்காருங்க. என்ன மக்கா, உங்க ஆச்சி என்னமோ மறந்துட்டேன்னு பேசிக்கிட்டு இருந்தா? அது ஒண்ணு இல்ல ஆச்சி, ரெண்டு நாளைக்கு முன்னாடியே எனக்கு கண்ணாடி மாத்தணும்னு எங்க ஆச்சி கிட்ட சொல்லியிருந்தேன், அதத்தான் மறந்துட்டேன்னு சொன்னாங்க. ஆமா பொண்ணு தாயி, என் பேத்தி ரெண்டு நாளைக்கு முன்னாடியே ஆச்சி எனக்கு கண்ணாடி மாத்தணும், நார்வேல் வரைக்கும் போகணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா பத்துக்க. நானும் வெயில் அதிகமா இருக்க வெயிலோட போவாத மக்கா, சாயங்காலம் போல போலாம்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அவளும் மறந்துட்டா, நானும் மறந்துட்டேன் பத்துக்க. அதான் இப்ப என்கிட்ட வந்து நின்னுகிட்டு ஆச்சி கண்ணாடி மாத்தணும் நார்வேல் போகணும்னு சொன்னால, அதத்தான் ஐயோ நீ ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சொன்னியே மக்கா, நான் மறந்துட்டேனேன்னு சொல்லிட்டு இருந்தேன் பத்துக்க. அப்படியா, சரி சரி மலரு, இந்த மக்கா வாங்கிக்க, நொங்கு உனக்கும் உங்க ஆச்சிக்கும் கொண்டுட்டு வந்த பத்துக்க. Thanks ஆச்சி. அட என்ன மக்கா நீ வேற, நானும் உங்க ஆச்சி பாருதான், ஆச்சின்னு எவ்வளவு பாசமா அளவோல கூப்பிடுதா. நீ எனக்கெல்லாம் thanks எல்லாம் ஒண்ணும் சொல்லாண்டா. சரிங்க ஆச்சி. பொண்ணு தாயி, நொங்கு என்ன வண்டியில கொண்டுட்டு வந்தானோ? இல்ல பார்வதி, வண்டியில எல்லாம் ஒண்ணும் கொண்டுட்டு வரல. என் பேத்திக்கு நொங்கு நல்லா பிடிக்கும் பாத்துக்க. நானும் வண்டியில கொண்டுட்டு வந்தானே ஒரு அஞ்சாறு வாங்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதான் சொன்னோம்ல பார்வதி, வண்டிக்காரன் யாரும் கொண்டுட்டு வரல. நேத்துக்கு என் மவன் ஆபீஸ்ல இருந்து வரும்போது ஒரு கொலை நொங்கு போல வாங்கிட்டு வந்தான். இந்த பிள்ளைகள் எல்லாம் வீட்டுல கிடக்குவல்ல, வெயில் சமயம் நொங்கு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுல, அந்த ஆளை வாங்கிட்டு வந்தான் பத்துக்க. எனக்கும் நொங்க பார்த்த உடனே மலர் ஞாபகம் வந்துட்டு பத்துக்க. நீ அன்னைக்கே சொல்லிக்கிட்டு இருந்தேல்ல, என் பேட்டிக்கு நொங்குன்னா ரொம்ப பிடிக்கும், வண்டிக்காரன் யாராவது வந்தாம்னா வாங்கி கொடுக்கணும்னு. அந்த ஆளை சரி பிள்ளையும் தின்னுட்டு போட்டுமேன்னு தான் கொண்டுட்டு வந்தேன் பத்துக்க. பரவாயில்லையே, நான் சொன்னதை நல்லா ஞாபகம் வச்சு கொண்டுட்டு வந்திருக்கியே. ஆமா, பின்ன வயசான காலத்துல பேத்தி மார்களுக்கு என்ன பிடிக்கும், என்னத்தை வாங்கி கொடுக்கணும்னு தானே மனசுல தோணிக்கிட்டே இருக்கும். ஆமா பொண்ணு தாயி, பரிமளம் எங்க? அவ வீட்டுல லேசா எட்டி பார்த்தேன், நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு கிடக்கா. சரி தூங்கப்பட்டவளை எதுக்கு எழுப்பணுமேன்னு தான் நானே வந்துட்டேன் பாத்துக்க. சரி சரி. ஆச்சி, இந்த நொங்க பிடிச்சிக்கே போன் அடிக்கி. ஆ கொண்டா மக்கா. ஹலோ, ஆமா மலர் தான் பேசுறேன். என் மவக்காரி தான் போன் பண்ணுதான்னு நினைக்கேன். ஏமக்கா வரலன்னு சொல்லு. வரலன்னு சொல்லா? ஆமா ஆமா ஆமா. ஏ பார்வதி, உன் பேத்தி போன்ல பேசிக்கிட்டு இருக்கா, நீ என்னடானா வரலன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆமா பொண்ணு தாயி, ரெண்டு நாளைக்கு முன்னாடி என் மவக்காரி போன பண்ணி உன் பேத்தி எங்க அனுப்பி விடுன்னு சொன்னால, இப்ப அவதான் போன்ல பேசுதான்னு நினைக்கேன். பிள்ளைய வீட்டுக்கு வர சொல்லுதான்னு நினைக்கேன், அதுக்குதான் வரலன்னு சொல்லுன்னு சொன்ன பாத்துக்க. ஓஹோ, உன் மவ போன் பண்ணுதான்னு நினைக்கியோ? ஆமா, அவளாத்தானே இருக்கும். நான் தான் என் பேத்திய உன் வீட்டுக்குலாம் அனுப்ப மாட்டேன் டி, இன்னும் கொஞ்ச நாளைக்கு என்கிட்டே இருக்கட்டும்னு சொல்லிட்டோம்ல. ஆமா பார்வதி, அதுவும் சரிதான். அங்க வீட்டுக்கு போனானா அப்புறம் ஏதாவது மனசு சங்கடப்படுற மாதிரி பேசினானா பிள்ளைக்கும் சங்கடமெல்லாம் இருக்கும். அதுக்குதான் சொன்ன மத்துக்க, மலரு இங்க கொஞ்ச நாள் இருக்கட்டும், அதுக்கப்புறமா உன் வீட்டுக்கு அனுப்பி வைக்கேன்னு. சரி சரி. ஆ ஆ சரி சரி. என்ன இவ சரி சரின்னு சொல்லிட்டு கிடக்கா? அம்மகாரி சொன்ன உடனே சரி நான் கிளம்பி வரேன்னு சொல்லுதாளோ? பிள்ளைக்கு ஆசை இருக்கும்ல அம்மா அப்பாவை பார்க்கணும்னு. அதே பாசமெல்லாம் இருக்கும்டா, யாரு இல்லன்னு சொன்னா. ஆனா இப்ப சூழ்நிலை சரியில்லை பத்தியா, அதுக்கு தானே இவள கொஞ்ச நாள் இங்க இருந்துட்டு போன்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆ ஆ சரிங்க மேடம். மேடமா? ஏ பார்வதி, அவ உன் மவ கிட்ட பேசல, ஏதோ மேடம்ல பேசிக்கிட்டு இருக்கா. ஆமா மேடம்ல சொல்லுதா. ஆ சரிங்க மேடம். ஆ இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல வந்துருவோம் மேடம். ஆ okay madam. ஆ okay okay, ரொம்ப thank you madam. பிள்ளை ரொம்ப சந்தோஷமா பேசுதால. ஆ சரிங்க மேடம். ஆமா கண்டிப்பா நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வந்துருவேன். ஆ சரிங்க. ஆ ஓகே. யாரு மக்கா மேடம்னு யார்கிட்டயோ பேசிக்கிட்டு இருந்தா? ஆச்சி எல்லாம் நல்ல விஷயம் தான் ஆச்சி. என்ன மக்கா என்னன்னு சொல்ல, நாங்களும் அதை கேட்டு சந்தோஷப்படுவோம்ல. ஆச்சி அன்னைக்கு அந்த ஏமாத்துக்காரனை நாங்க போலீஸ்ல புடிச்சு கொடுத்தோம்னு சொன்னோம்ல. ஆமா, அந்த படுபாவி பையன் ஜெயில இருந்து தப்பிச்சு ஓடி போயிட்டானே மக்கா. அட என்ன பார்வதி, பேத்தி நல்ல விஷயம்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, நீ என்னடான்னா அந்த களவாணி பையன் தப்பிச்சு ஓடி போயிட்டானான்னு கேக்க. ஆமா ஆச்சி, அந்த போலீஸ் மேடம் வந்து நம்ம கிட்ட இருந்து அவன் ஏமாத்தினம்ல ஒரு லட்சம் ரூபாய் பணம், அதை திருப்பி வாங்கி தாரேன்னு சொல்லியிருந்தாங்கல்ல. ஆமா மக்கா, அந்த மேடம் அப்படிதான் சொன்னாங்கன்னு என்கிட்ட முன்னாடியே சொன்னால்ல. ஆமா ஆச்சி, அதுக்குதான் அந்த போலீஸ் மேடம் ஃபோன் பண்ணாங்க பாத்துக்கோ. போலீஸ் மேடமா? ஆமா ஆச்சி, அந்த ஒரு லட்சம் ரூபாய் வந்து வாங்கிட்டு போனதா ஃபோன் பண்ணாங்க.
அப்படியா மக்கா சொன்னாவோ? ஆமா ஆச்சி, பணத்தெல்லாம் வாங்கி வச்சிருக்காங்களா, நீங்க சீக்கிரமா வந்து வாங்கிட்டு போங்கன்னு சொன்னாங்க ஆச்சி. கடவுளு காப்பாத்துனாரு. கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்சு சேர்த்து வச்ச பணம் யாரு நம்மளை ஏமாத்தினாலும் கடவுள் நம்மளை ஏமாத்த மாட்ட மக்கா. எப்படியாவது நம்ம கையில வந்து சேர்ந்துரும்னு சொன்னோம்ல மக்கா. ஆமா ஆச்சி, நீ சொன்ன மாதிரி தான் அந்த பணம் நம்ம கையில கிடைக்க போகுது. சரி மக்கா, நீ வேற நார்வேலுக்கு போய் கண்ணாடி மாத்தணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தால? ஆமா ஆச்சி, முதல்ல போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் பணத்தை வாங்கிட்டு அந்தால போய் கண்ணாடி மாத்திட்டு வந்துருதா ஆச்சி. மக்கா நீ ஒத்தையில போவாத. இல்ல ஆச்சி பரவாயில்ல, நான் போயிட்டு வந்துருவேன். அட என்ன மக்கா நீ வேற, ஒத்தையில ஒண்ணும் போவாண்டா, ஒரு ஆட்டோ பிடிச்சு நம்ம போயிட்டு வந்துருவோம். என் பொண்ணு தாயி, உன்னையும் கூட்டிட்டு போகணும்னு எனக்கு ஆசைதான். ஆனா நாங்க ரெண்டு பேரும் மட்டும் போயிட்டு வரோம்னா, ஏன்னா நாங்க போறது போலீஸ் ஸ்டேஷன் பத்தியா, எங்க தலையெழுத்து நாங்க போறோம், நீ எல்லாம் ஒண்ணும் அங்க வராண்டா. ஆனா அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல, நீங்க ரெண்டு பேரும் ஒத்தையிலேயே போவீங்க, நானும் வாரேன். அதான் சொல்லுதம்ல பொண்ணு தாயி, எங்கேயும் வராண்டான்னு நான் என்னைக்காவது உன்னை பார்த்து சொல்லியிருக்கேனா? சொல்ல போனா நீ என் கூட வந்தாதான் எனக்கு தைரியமே கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஆனா இப்ப நாங்க போறது போலீஸ் ஸ்டேஷன் பத்தியா பொண்ணு தாயி, அதனால நீ எல்லாம் ஒண்ணு அங்க வராண்டா, நீ வீட்டுக்கு கிளம்பு, நான் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா உன் வீட்டு பக்கம் வரேன். என்ன? ஆ சரி பார்வதி, பத்திரமா போயிட்டு வாங்க. என்ன? ஆ சரி பொண்ணு தாயி, அப்ப நாங்க போயிட்டு வரோம். என்ன? சரி, பாத்து எடுத்து பணத்தை பத்திரமா கொண்டுட்டு வா. என்ன மக்களே, ஆச்சியை பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு வா. ஆ சரி ஆச்சி. மக்கா இத வீட்டுக்குள்ள கொண்டு போய் நம்ம வந்ததுக்கு அப்புறமா வெட்டி சாப்பிட்டுக்கிடலாம். ஆ சரி ஆச்சி. நம்ம தெரு முனையில தான் ஆட்டோக்காரன் நிப்பான், நான் போய் அவனை கூட்டிட்டு வரேன். எதுக்கு ஆச்சி அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சுக்கிட்டே இருக்கா? இந்த நொங்க கொண்டு வீட்டுக்குள்ள வச்சுட்டு வரேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே போவோம், ஆட்டோல ஏறி போயிடலாம்ல. ஆமா பார்வதி, அதுவும் சரிதானே. ஆட்டோக்காரன் அங்க வர சொல்லி திருப்பி இங்க இருந்து போறதுக்கு நீயும் பிள்ளையுமா நடந்து போயிட்டேன்னா அப்படியே அங்க இருந்தே ஆட்டோ ஏறி போயிடலாம்ல. ஆ சரி பொண்ணு தாயி, அப்ப நாங்க போயிட்டு வரோம்னா. ஆ சரி பார்வதி, பாத்து எடுத்து போயிட்டு வாங்க. என் பேத்திக்கும் சீக்கிரமா ஒரு நல்ல காரியம் நடக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டி இருக்கேன் பொண்ணு தாயி. நீ ஒண்ணு கவலைப்படாத பார்வதி, உன் பேத்தி மலருக்கு தங்கமான மனசு, தங்கமான பிள்ளை இல்ல, அப்ப நல்ல தங்கமான பேரன் தான் வருவான். உன் வாய் முகூர்த்தம் நல்லபடியா பலிக்கட்டும். சரி பத்திரமா போயிட்டு வாங்க. என்ன, நானும் அப்படியே வீட்டுக்கு கிளம்புறேன். ஆ சரி பொண்ணு தாயி. கடவுளே, என் பேத்திக்கு ஏத்த பேரை எங்க இருக்கானோ. இந்தாங்க தே, ஜூஸ் குடிங்க. மருமோளே நீயும் ஜூஸ் குடி. ஆ சரிங்க தே. ஏத்தே ஜூஸ்ல ஸ்ட்ரா போட்டிருக்கோம்ல, அத வச்சு உறிஞ்சு குடிங்க. இல்ல மருமோளே, அடிக்கப்பட்ட வெயிலுக்கு ஸ்ட்ரால குடிச்சோம்னாலாம் ஒண்ணும் சரியா வராது. நான் டம்ளர்ல அப்படியே குடிச்சுக்கிடுதேன். எத்தே அப்ப நீங்க நல்ல தாகமா தானே வந்திருக்கீங்க? நான் தான் வரும்போதே ஜூஸ் கடையில நிப்பாட்டி ரெண்டு பேரும் ஜூஸ் குடிச்சிட்டு போவோம்னு சொன்னோம்ல தே, நீங்க தான் வேண்டாம் வீட்டுக்கே போவோம்னு சொன்னீங்க. சரி வீட்டு பக்கத்துல வந்துட்டோம்ல, வீட்டுக்கு தானே போறோம். வீட்டுல போய் ஒரு செம்பு தண்ணியை குடிச்சா சரியாயிரும்னு நினைச்சிட்டு தான் வீட்டுக்கு போவோம்னு சொன்னேன். என்னத்தே நீங்க சும்மா செலவு பண்ணதுக்கெல்லாம் மாச்சப்பட்டு இருக்காதீங்க, அதான் நான் இருக்கோம்ல. சரி தே, பேசிட்டே இருக்காதீங்க, முதல்ல ஜூஸ குடிங்க. ஆ சரி மருமோளே, நீயும் குடி. தண்ணி தாகமா இருக்க, நல்லா தூங்கிட்டேன் போலுக்கு. மீனகா மக்களே எப்ப வந்தா? என்னம்மா எப்ப வந்தான்னு கேக்கியா, இல்லனா வீட்டுக்கு ஏன் வந்தான்னு கேக்கியா? ஏன் இவ்வளவு கோவப்படுதா? பிள்ளை வீட்டுக்கு வந்திருக்கா, நான் எப்படி கேப்பேன் ஏன் வீட்டுக்கு வந்தான்னு? ஜூஸ் போட்டு குடிச்சிக்கிட்டு இருக்கியோ? ஆமா, பின்ன வெயில்ல வந்தேன், ஒரே தாகமா இருந்தது, ஃப்ரிட்ஜ்ல ஜூஸ் இருந்துச்சு, அதான் ஜூஸ ஊத்தி குடிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆமா, வீட்ல நீ எல்லாம் இருக்கதான் செய்தியா? ஏன் விட்டி உன் முன்னாடி குத்துக்கல்லாட்ட நின்னுகிட்டு இருக்கேன், இப்படி கேள்வி கேக்கா? பின்ன என்னம்மா, வீட்டு கதவு திறந்து கிடக்கு, கல்லை வந்தா கூட தெரியாது போலுக்க. இப்பதான் நீ மாடியில இருந்து கீழே இறங்கி வாரா. எடி பேரன் தூங்கிக்கிட்டு இருந்தாம் டி, அதான் சரி பிள்ளை முழிச்சிட கூடாதேன்னு கொஞ்ச நேரம் அவன் கூடயே படுத்திருந்தேன். ஏன் உன் மருமகளை எங்க? எடி மருமகளை பத்தி கேட்கறதெல்லாம் இருக்கட்டும், கையில ஜூஸ வச்சுக்கிட்டு அப்படியே நின்னுகிட்டு இருக்கியே, முதல்ல ஜூஸ குடி. சம்மந்தியம்மா நல்லா இருக்கியலா? அட சம்மந்தியம்மா நீங்களும் வந்திருக்கீங்களா? வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? வீட்டுக்கு வந்த சம்மந்தி அம்மா கூட உனக்கு கண்ணு தெரியல. எடி நீ இப்படி மறைச்சு நின்னுட்டு பேசிக்கிட்டு நிக்கா, அப்புறம் எப்படி அவங்க வந்திருக்காங்கன்னு எனக்கு தெரியும். பேசாம இருட்டி. சம்மந்தியம்மா நல்லா இருக்கியலா? அண்ணாச்சி நல்லா இருக்காவளா? ஆமா சம்மந்தியம்மா, எல்லாரும் நல்லா இருக்காவோ. எடி மருமகளை கூட்டிட்டு வரலையா? மருமகனை அங்க கூட்டிட்டு வந்தா அங்க வீட்டு வேலையெல்லாம் யாரு பாக்குறதா? என்னடி சொல்லுதா, வீட்டு வேலையா? மருமக என்ன வீட்டு வேலையா பாத்துட்டு கிடக்காரு? அதெல்லாம் எங்க குடும்ப விஷயம், அத பத்திலாம் நீ எதுவும் கேட்காத. உங்க குடும்ப விஷயமா? பரவாயில்லடி, நல்லா பேச கத்துக்கிட்டு இருக்கியே. ஆமா, ஒரு வீட்டுக்கு மருமகள் ஆனதுக்கு அப்புறமா எங்க யாருகிட்ட எப்படி பேசணும்னு எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிடாண்டமா. சரிதான் டி. ஏமக்கா சோறு குழம்பு அப்புறம் பொரிச்ச மீன் எல்லாம் இருக்குமக்கா. உங்க அத்தைக்கு சாப்பாடு வச்சு கொடுத்துட்டு நீயும் சாப்பிடாம் டி. ஆஹா, நல்லா கவனிக்காம, மணி மூன்றரை மணிக்கு மேலாவது, இந்த நேரம் வரைக்குமா நாங்க சாப்பிடாம இருப்போம்? இங்க வந்து சாப்பிட்டுக்கிடலாம்னு நாங்க என்ன எங்க வீட்டுல சோறு பொங்கி சாப்பிடாம அங்க வந்திருக்கோம்? எடி வீட்லயே சாப்பிட்டுட்டு வந்துட்டேன்னா இல்லம்மா நாங்க சாப்பிட்டுட்டு வந்துட்டோம்னு சொல்லு, அதை விட்டுக்கிட்டு என்னெல்லாமா பேசிட்டு இருக்கா? பின்ன மூன்றரை மணிக்கு போய் சாப்பிடுன்னு சொல்லிட்டு இருக்கா. எடி நம்ம வீட்டுக்கு வரும்போதெல்லாம் மீன் கறினா ஒரு நாளைக்கு அஞ்சாறு வாட்டி சோறு போட்டு திம்பேலடி, அதனாலதான் சொன்னேன். அதெல்லாம் முன்னாடி, இப்ப நான் டயட்லயாக இருக்கேன். என்னட்டி சொல்லுதா, தகர டப்பால இருக்கியா? எம்மா சம்மந்தி அம்மா, அதே தகர டப்பா இல்ல, உங்க மகா டயட்ல இருக்காளாம், டயட். அவ என்ன சொல்லுதான்னு எனக்கு விளங்கலையே சம்மந்தியம்மா. அது முன்னாடி நிறைய வாட்டி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தா, இப்ப அந்த அளவு சாப்பாடு தான், அந்த நேரத்துக்கு மட்டும்தான் சாப்பிடுவா பாத்துடுங்க. ஏ மக்கா, அதனாலதான் இப்படி துரும்பா இழைச்சு போய் கிடக்கியோ? பேசாம இருமா, இப்பதான் நான் அளவோல இருக்கேன். அதெல்லாம் இருக்கட்டும், அம்மா உன் மருமகளை எங்க? மரகத வீடு வரைக்கும் பேர் காட்டி. நல்ல மருமகதாம்மா, மவனங்க வாங்கிட்ட கொடுத்துக்கிட்டு பாத்துக்கன்னு சொல்லிக்கிட்டு அவ பாட்டுக்கு வீடு வீடா கதை பேசுறதுக்கு போயிட்டாளோ. என்னடி வந்ததும் வராததுமா அவளை பத்தி பேசிக்கிட்டு இருக்க? பின்ன என்னம்மா, வீட்டு திறந்து போட்டுட்டு அவ பாட்டுக்கு போயிருக்கா, வீட்டுக்குள்ள கல்லை வந்து எதையாவது தூக்கிட்டு போனோம்னா எப்படி தெரியும்? நீ ஏன் இப்பதான் வார? நாங்க வந்து கால் மணி நேரத்துக்கு மேல ஆகுது. நான் வீட்டுக்கு வந்து ஜூஸ ஊத்தி குடிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்பதான் நீ மேல இருந்து கீழே இறங்கி வார. நாங்க வந்தோம் சரி, இப்ப இதே மாதிரி வேற ஏதாவது சொந்தக்காரங்க வந்தா உடனே இது என்ன வீடு திறந்து கிடக்கு, வீட்டுல ஒருத்தர் இல்ல போலுக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாவோ? ஏன் உன் மருமகளுக்கு வீட்டுல இருந்தா என்னவா? என்ன மட்டும் எந்த நேரம் பார்த்தாலும் குத்தம் சொல்லிக்கிட்டே இருப்பாவோ? இப்ப அவங்க மட்டும் வீடு வீடா போய் கதை பேச போயிருக்காவளா? எடி வாய பேத்துருவோம் பாத்துக்க. வந்ததும் வராததுமா என் மருமகளை பத்தியே குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்கா. நான் எங்க மாமியாரை எவ்வளவு நல்லபடியா பாத்துக்கிட்டதேன்னு உனக்கு தெரியுமாமா? நான் எங்க மாமியாரை பாத்துக்கிட்டத மாதிரி ஒரு அஞ்சு சதவீதம் கூட உன் மருமக உன்னை பாத்துக்கிட மாட்டா தெரியுமா? எடி சும்மா அவளை பத்தியே சொல்லிக்கிட்டு இருக்காதடி, கையில உள்ள ஜூஸ குடி. நானே மத்தியானம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் சடவா இருக்கேன்னு தான் படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தேன். தண்ணி தாவமா இருந்ததுன்னா மேல இருந்து கீழே இறங்கி வந்தேன். இப்ப என் மருமகளை பத்தி குத்தம் குறையெல்லாம் பேசி எடுத்து என் தொண்டை தண்ணியெல்லாம் வத்த வச்சு போடாதடி. சரியான ஆளுதாம்மா நீயும். நானும் கொஞ்ச நாள் அந்த பக்கம் வரல பத்தியா, அதனாலதான் மதிப்பே கொடுக்க மாட்டேங்க. நீங்க மாமியார் மருமவ எப்படி இருந்துட்டு போங்க, எனக்கு என்ன? நான் எங்க மாமியார் கூட சண்டை சச்சரவு இல்லாம இப்ப சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷம். ஏமா நக்கலா பேசாத, உண்மையாவே இப்ப நானும் எங்க மாமியாரும் ரொம்ப ஒத்துமையா இருக்கோம் தெரியுமா? நீயும் உன் மருமகளும் பாசமா இருக்கேல்ல, அதை விட ஒரு படி மேலேயே நானும் எங்க மாமியாரும் பாசமா இருக்கோம் தெரியுமா? சரிடி, இப்ப என்னத்துக்கு சொல்லாம கொள்ளாம திடீர்னு வந்து நிக்க? ஏம்மா, அப்ப நான் இந்த வீட்டுக்கே வரவே கூடாதுன்னு சொல்லுதியா?